Hi viewers, welcome to SIVA M∞N 143. உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 game பார்த்துட்டோம். உங்ககிட்ட கமெண்ட்ஸை சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 game யோசிச்சுட்டேன். இப்போ 4வது கேமும் வந்து நானே யோசிச்சு வச்சிருக்கேன். எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இவ்வளோதான் யோசிக்க முடிஞ்சுது, அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சிருக்கேன். இப்போ ஃபோர்த்து game என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிள்ளைங்களை நிற்க வச்சுட்டு தென்னை மரம் தேங்காய் அப்படின்னு சொல்லுவேன். தென்னை மரம்னு சொன்னால் அவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கணும், தேங்காய்ன்னு சொன்னா கீழே உட்காரணும். ஓகேவா? இதை வந்து நான் மாற்றி மாற்றி சொல்லுவேன். அவங்க யார் கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்க வந்து வின்னர், மாற்றி பண்ணுறவங்க வந்து லூசர். ஓகேவா? இதான் வந்து ஃபோர்த் game பார்க்க போகிறோம். பிள்ளைங்களாம் கொஞ்சம் பிரேக் எடுக்கிறதுக்காக கீழே எல்லாரும் போயிருக்காங்க தண்ணி குடிக்க. ஸோ அவங்க வந்த பிறகு கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, பிரேக் முடிஞ்சு நம்ம பிளேயர்ஸ் எல்லாரும் வந்தாச்சு. சார் கொஞ்சம் இப்படி பாக்குறீங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இவங்க வந்துட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு போல இருக்கு. 4 ஆக்டிவிட்டி இல்லையா, நமக்கே ஒண்ணும் முடியல. இவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ பிள்ளைங்களை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபோர்த் game வந்து சொன்னேன் இல்லையா, தேங்காய் தென்னை மரம். லிசன், கவனிங்க. தேங்காய்ன்னு சொன்னா இப்ப நிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி நிக்கணும். சாரி, நான் மாத்தி சொல்லிட்டேன். தென்னை மரம் சொன்னா நீங்க இப்ப நிக்கிற மாதிரியே நிக்கணும். தேங்காய்ன்னு சொன்னா என்ன பண்ணா இப்படி உட்காரணும்.
கீழே உட்காந்துக்கணும்.
ஓகேவா? இப்படி உட்காரணும். சோ கடகடன்னு நான் சொல்லுவேன், டக்கு டக்குன்னு நீங்க இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஓகே, வாங்க இப்ப கேம்குள்ள போகலாம். தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தென்னை மரம், தேங்காய். ஸ்பீடா பண்ணுங்க, டக்கு டக்குன்னு உட்கார்ந்து எந்திரிங்க, சின்ன பிள்ளைங்க தானே. தேங்காய்.
வந்துரு.
இப்போ நெக்ஸ்ட் பாப்போம். 4 பேரை வச்சு விளையாடலாம். தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய். அவுட், நீங்க லேட்டா பண்ணிட்டீங்க. தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம். ஸ்பீடா பண்ணுங்க, டக்கு டக்குன்னு பண்ணுங்க, ஸ்லோவா பண்றீங்களே. தேங்காய் தென்னை மரம், தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தேங்காய்.
எல்லாரும் அவுட். ஆண்டி எல்லாரும் இவளும் அவுட் தான்.
நீங்க ரெண்டு பேருமே அவுட்,
இவளும் இப்படி
3 பேருமே அவுட் தான். இருந்தாலும் அவங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுதால அவங்க தான் வின்னர்.
யோசிக்கா தான்.
ஓகேவா? வாங்க Yoshika,
யோசிக்கா ரெண்டு வாட்டி வின்னாரு.
கை தட்டுங்க யோசிக்காவுக்கு.
she is the winner. So நடந்த 4 ஆக்டிவிட்டிஸ்லயுமே கேர்ள்ஸ் தான் வின் பண்ணாங்க.
யோசிக்கா ரெண்டு வாட்டி வின்னர்.
ஓகேவா?
நடுவுல வந்து சொல்லு, நாங்க தான் வின் பண்ணணும்.
ஓகே, கேமை முடிச்சுக்கலாம். நீங்க
நாங்க தான் வின் பண்ணுவோம்.
வந்து கமெண்ட்ஸ்ல வந்து உங்க கேமை சொல்லுங்க. நாங்க நெக்ஸ்ட் டைம் வந்து ஷூரா வீடியோ போடுறோம்.
இல்ல
ஓகேவா? இப்போ வந்து ரம்ஜான் சீசன் இல்லையா, இவங்க கேம்லாம் விளையாடி டயர்டா இருப்பாங்க. இப்போ வந்து
தனி வீடியோ.
தண்ணி குடிக்க போறோம்.
அப்படியே இருக்கட்டும், நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். பாய்.
கே
இந்த வீடியோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் டச் பண்ணுங்க.
கே ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
Bye bye.